நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில இன்றைக்கு ஒரு மெய்ச்சிலிருப்பான அனுபவம். பெரியவர் தன்னுடைய யாத்திரையிலே ஆந்திர மாநிலத்திலே இருக்கும் பொழுது நடந்த சம்பவம் இது. அநேகமாக 1980ஆம் வருடமாக இருக்கலாம். ஆந்திர மாநிலத்திலே பெரியவர் அவர்கள் ஒரு ஊரில் தங்கியிருக்கிறார். அப்படி தங்கியிருக்கின்ற தருணத்திலே சாதுர்மாசியம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு காலகட்டம் வருகிறது. 4 மாத காலம் ஒரே இடத்திலே தங்கி விரதம் இருக்க வேண்டும். சதுர் என்று சொன்னால் 4 மாத காலம். இந்த சதுர்மாசிய விரதத்திற்காக அவர்கள் பல ஊர்களில் தங்குறதுங்கிறதெல்லாம் நடந்திருக்கு. என் நினைவு தெரிந்து சேலத்தில் ஒரு முறை பெரியவர் சதுர்மாசிய விரதம் மேற்கொண்டிருக்கிறார். அப்படி ஆந்திரத்தில் அவர் தங்கி இருக்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட நாட்களில் முகச்சவரம் செய்து கொள்ளுவது என்பது ஒரு சன்னியாசிக்கு கடமை. சவரம் கட்டாயமாக செய்து கொள்ள வேண்டும். ஏன்னா மடாதிபதி தாடியும் மீசியமா இருக்கக்கூடாது. சன்னியாசி இருக்கலாம், ஆனால் இவர் சன்னியாசி மடாதிபதி ரெண்டும். அதனால 15 நாளைக்கு ஒரு முறை அல்லது ஒரு மாதத்திற்கு ஒரு முறை அவர் சில நேரங்களில் 2-3 நாட்களுக்கு ஒரு முறை கூட முகச்சவரம் செய்து கொள்வார். இதை செய்வதற்கென்று நாவிதர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் செய்வார்கள். அவர்களுக்கு உரிய காணிக்கை தரப்படும். அந்த ஊர்ல ஒரு நாவிதர், அந்த நாவிதருக்கு பாக்கியம், பெரியவரை தொட்டு சவரம் செய்கிற ஒரு பெரிய வாய்ப்பு. அவரும் சவரம் செய்துவிட்டு போகிறார். அப்பொழுது பெரியவரை தரிசிக்க வருகின்றவர்கள் பூ பழம் என்று குரு காணிக்கையாக கொண்டு வருவதை எல்லாம் பார்க்கிறார். ஒரு கட்டத்துல அவருக்கு என்ன ஆசை அப்படின்னு சொன்னா, தானும் இது போல பெரியவருக்கு காணிக்கை செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை வருகிறது. அப்போ தன் தரப்புல தான் என்ன செய்யலாம் அப்படின்னு மடத்துல சிப்பந்திகள் கிட்ட கேட்கும் பொழுது அவர்கள் சொல்லுகிறார்கள், நீ இந்த விஷயத்தில் பெரிய அளவில் ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
புற்று மண் இருக்கிறது, நீ அந்த மண்ணை எடுத்துக்கொண்டு வந்து கொடு. பெரியவர் வந்து அந்த மண்ணை பூசி குளிப்பார். சீக்கா, புற்று மண் இவைகளை பூசி குளிக்கலாம். நமக்கு சோப்பு. அடுத்து பல விஷயங்களுக்கு புற்று மண்ணை பெரியவர் பயன்படுத்துவார். அடுத்தது மாங்குச்சி தா என்று சொல்லவும் அந்த நாவிதரும் என்ன செய்கிறார், புற்று மண்ணை ஒரு துணியில மூட்டை கட்டி கொண்டு வந்து மாங்குச்சியையும் கொண்டு வந்து கொடுக்கிறார். இருந்தாலும் அவருக்குள்ள என்னன்னாக்கா, எல்லாரும் நிறைய பூ பழம் பெரிய அளவில் தொகையெல்லாம் வைத்து காணிக்கையாக தரும் பொழுது நாம் போய் இந்த மண்ணையும் குச்சியையும் இது என்ன, இதுல நம்ம பாடு என்ன இருக்குது, அதை திரட்டி கொண்டு வந்து தருகிறோம், அவ்வளவுதானே. ஒருவேளை நம்ம நாவிதன் அப்படிங்கிறதுனால நம்ம கையால வாங்கிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்களோ அப்படின்னு இல்லாம அவருக்குள்ள ஒரு எண்ணம். ஒரு நாள் தட்டு நிறைய ஆப்பிள் பழம், ஆரஞ்சு பழம், வாழைப்பழம், திராட்சை பழம், அது போக பெரிய அளவில் காணிக்கையாக ரூபாய் இதையும் தட்டிலே வைத்து கொண்டு வந்து வைத்து விட்டார். என்று கேட்கிறார். இல்லை, எல்லோரும் உங்களுக்கு பெரிய அளவிலே காணிக்கை செய்து கொண்டிருக்கிறார்கள், இந்த மண்ணையும் குச்சியும் கொடுக்கறதை என்னால் ஒரு பெரிய விஷயமா நினைக்க முடியல, அதனால நான் இந்த காணிக்கையை நான் தான் செய்தேன், இதற்கு பணத்திற்கு நீ என்ன செய்தாய் அப்படின்னும் பொழுது இவருக்கு ஒரு முதல்ல எப்பாடுபட்டாவது ஒரு நல்ல வீட்டை கட்டி கொடுக்க வேண்டும். இவர்களுடைய பிள்ளைகள் நல்ல விதமாக படித்து முன்னேறுவதற்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதையெல்லாம் தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.